ஒரே விஷயம், கொண்டாடி ஓடி போயிட்டேன். கேட்க 3 மனு கொடுத்துட்டேன். 3 மனுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது.
மனு வேணா நாங்க கொண்டு கொடுத்துறோம்.
நானே கொடுத்துக்க, நீங்க என்ன கொடுக்குறது?
மனு நாங்க கொண்டு கொடுத்துறோம்.
நீங்க ஆணியே புடுங்க வேணாம், நீங்க ஆணியே புடுங்க வேணாம். நான் என் மனு கொண்டு போய் கொடுத்துட்டு போறேன். முடிவு போதெல்லாம் நான் பேசலாம், நீ போகணும்.
சரி வாங்க,
அதெல்லாம் வாரம்லாம் வேணாம். மனு
வா.
இல்ல இல்ல, என்ன பொய்யானா வெளியில போறேன். நீங்க ஏன் சார்? நான் வெளியில போறேன், நீங்க ஏன் சார்? நீங்க நான் பேசிக்கிறேன். நான் வரேன், கையெழுங்க, நான் வரேன், கையெழுங்க. வெளியில போக சொல்ல உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நாங்க கொடுத்துட்டு நாங்க பார்த்துக்கிறோம்.
என் மனைவியையும் மகனையும் காணோம் என்று ஆட்சியர் அலுவலகத்தில் அராஜகம் செய்த மொடாக்குடி, ஏன் என்ன தொடுறீங்க என்று போலீஸ் கையை பிடித்து தள்ளிவிட்ட ஆசாமி காவல்துறையினரை படாத பாடுபடுத்திய பரபரப்பு காட்சிகள்.
நேற்று கொடுத்து ட்ரீட்மெண்ட் பிளட் சார், நான் அதெல்லாம் பேசல. மனு படிச்சு சார், மனு படிச்சு பார்க்க சொல்லுங்க.
Namakkal மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றுள்ளது. அப்போது மோகனூர் அருகே குமரிபாளையத்தைச் சேர்ந்த கணேசன் என்பவர் தனது மனைவி மற்றும் மகனை காணவில்லை என்று கூறி 3 பக்க மனுவை கொண்டு வந்துள்ளார். மேலும் அவர் குடித்திருந்ததால் அவர் அங்கு அராஜகத்திலும் ஈடுபட்டுள்ளார். மேலும் காவல்துறையினரை படாத பாடுபடுத்திய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் நீங்கள் குடித்திருப்பதால் உள்ளே ஆட்சியரை சென்று பார்க்க முடியாது என்றும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். இதனால் அவர் பாதுகாவலில் இருந்த காவலர்களை படாத பாடுபடுத்தியுள்ளார்.
நீங்க நல்ல நிலைமையில போய் மனு கொடுங்க.
நல்ல நிலைமையில போய் மனு துர்கா தேவி கிட்ட நான் போய் மனு கொடுக்கறது அம்மா பெரிய இதுதான். இப்ப எழுதுன பெடிஷனுக்கு பதில்
அதுக்கு தான் குடி போதையெல்லாம் அலோடு இல்ல. மனு வேணா நாங்க கொண்டு கொடுத்துறோம்.
நானே கொடுத்துக்க, நீங்க என்ன கொடுக்குறது?
மனு நாங்க கொண்டு கொடுத்துறோம்.
நீங்க ஆணியே புடுங்க வேணாம், நீங்க ஆணியே புடுங்க வேணாம். நான் என் மனு கொண்டு போய் கொடுத்துட்டு போறேன். முடிவு போதெல்லாம் நான் பேசலாம், நீ போகணும்.